போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் சுமார் இருபத்தோரு கோடி ரூபாய் முக்கியஸ்தர்களுக்கு கொடுத்ததாக தகவல். மேலும் இதுவரை நான் யாரிடமும் பணம் பெறவில்லை என்று கூறிய இயக்குனர் அமீர் மூன்று கோடி ரூபாய் அளவிற்கு பெற்றதாக தகவல். இது உண்மையா? Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். அமலாக்கத்துறை ஒரு மாதிரி தமிழகத்துக்கே பெரிய பெருமை, இந்திய அளவில் உலக அளவில் சேர்த்தது யார்? ஜாஃபர் சாதிக். திமுகவில் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா டிஜிபி கிட்ட ஒரு அவார்டு வாங்குறாரு, மொமெண்டோ, முதலமைச்சரை பார்த்தாரு. பிறகு நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ என்சிபியால் கைது செய்யப்பட்டார். காரணம் மற்ற டைம் மருந்து இதெல்லாம் ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புனது, அமெரிக்காவுக்கு அனுப்புனதுலாம். இல்லை ஹைலைட்டான காமெடி, இந்தியாவுடைய என்சிபி கூட அதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கல. அந்த நாட்டு என்சிபி கண்டுபிடிச்சி அந்த நாட்டு அமைப்புங்க இந்தியன் என்சிபிக்கு சொல்லி அப்புறமா அரெஸ்ட் செய்யப்பட்டார். என்சிபி அவர்கிட்ட விசாரித்து சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணிடுது. அதுக்கடுத்து அமலாக்கத்துறை கஸ்டடிக்கு வந்திருக்காரு. ஏன்னா என்சிபி வேலை பண போக்குவரத்துக்கு சிலர் தான் பார்க்க முடியும். அவங்களுடைய முழுமையான வேலை போதை மருந்து எங்கே தயாரிக்கப்பட்டிருக்கு, யாரிடம் இவர்கள் எந்தெந்த பொருள் வாங்கினாங்க, எங்கே பதுக்குனாங்க, யார் யார் அதில் சம்மந்தப்பட்டாங்க, யார் யார் மூலம் அவங்க வெளிநாட்டுக்கு அனுப்புனாங்க, இந்த நெட்வொர்க்கை பார்க்குறது தான் என்சிபி வேலை. ஒரு சில சொத்துக்கள் பற்றி பார்ப்பாங்க, அதை they can cheese, அவ்வளோதான். பட் முழுமையான பண விவரத்தை டீல் பண்ணுறது தான் அமலாக்கத்துறை. ஏன்னா இதெல்லாம் பல நாட்டுகளில் நடக்கிறது, ஹவாலா பல விஷயம் நடக்கிறது. போதை மருந்து போய் நான் பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் வாங்கி பண்ண முடியும். அதனால் அது ஃபுல்லாக இல்லீகல் டிரான்சாக்ஷன்றதுனால அமலாக்கத்துறை வந்திருக்கு. இப்போ அமலாக்கத்துறை கஸ்டடியில் இருக்குது. ஆனால் இருக்கிறதுலே சூப்பராக ஒருத்தர் நம்ம ஜாஃபர் சாதிக் பண்ணியிருக்காரு. அமலாக்கத்துறை மீதியே வழக்கு போட்டிருக்காரு, இவங்க என்ன கஸ்டடி எடுத்தது இது இல்லீகல்னு. நான்கு நாட்களும் இன்னும் அமலாக்கத்துறை கஸ்டடியில் இருந்தார். இப்போ தகவல்கள் மெல்ல கசிகிறது. இன்னைக்கு கூட தினமலரில் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு கோடி ரூபாய் அவர், அவர் மனைவி, அப்புறம் அவர் தம்பி மூலம் பல்வேறு முக்கிய பிரமுகர்களுக்கு போயிருக்குன்னு. இல்லை ஹைலைட்டான காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாஃபர் சாதிக் கூட பார்ட்னராக இருந்தது யார்? அமீர் சுல்தான். அவர் கூட ஹோட்டல் பிஸ்னஸ் பார்ட்னர். அவருக்கு இறைவன் மிக பெரியவன் படத்தை தயாரித்தது தயாரித்த ஜாஃபர் சாதிக், இயக்கியது யார்? அமீர் சுல்தான். இருவரும் பல வருட நண்பர்கள். ஆனால் அமீர் என்ன சொன்னால், நான் அவர்கிட்ட பணம் வாங்கலை எதுவும் சொல்லியிருந்தார். இப்போ வந்திருக்கிற தகவல் இன்னும் உறுதி செய்யலை, பேப்பரில் வந்திருக்கிறது தான். இப்போ சமூக ஊடகத்தில் தினமலரில் வந்திருக்கிறது. மூணு புள்ளி ஒன்பது மூணு கோடி ரூபாய் ஜாஃபர் சாதிக் அக்கௌண்ட்லேருந்து அமீருக்கு போயிருக்குன்னு. இதை பற்றி நம்ம அமீர் என்ன விளக்கம் சொல்ல போகிறாரு? நன்றி, வணக்கம்.